வணக்கம் நண்பர்களே, இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இப்போ உங்ககிட்ட சொல்ல போறதெல்லாம் தயாராயிக்கோங்க. ஹாரிசன் Conley எங்களோட மூத்த மகனும் காட்டன்வுட் சர்ச்சோட தலைமை போதகருமா இருக்காரு. கொஞ்ச நேரத்துல உங்ககிட்ட தேவ செய்தியை பகிர போகிறாரு. அவரை பத்தி சொல்லணும்னா அவரு நேரடியாகவும் நேர்மையாகவும் பேசுறவர். எந்த சமரசமும் இல்லாம தனது கருத்துக்களை தைரியமா முன் வைப்பாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, விசுவாசிகளுக்கும் சரி தேவனை அறியாதவர்களுக்கும் சரி. அதனால ரெடி ஆயிக்கோங்க தேவ செய்தியை வழங்க இப்ப வரப்போகிறார் பாஸ்டர் ஹாரிசன் அவர்கள். வணக்கம், நான் BaylessConley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு.
புதிய ஏற்பாட்டில் மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் ஒரு வாசகம் பதிவிடப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த முதல் பிரசங்கம் அது. அவர் மிகச்சிறந்த பேச்சாளர்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது மிகச்சிறிய பிரசங்கமாக இருந்தாலும் ரொம்ப வல்லமையானது. அந்த பிரசங்கம் என்ன தெரியுமா? மத்தேயு 4:17 கிறிஸ்து சொல்கிறார், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. இதுதான் அவரோட பிரசங்கம். மனம் திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து இன்று நம் தேசத்துல இருக்கிற சபைகளுக்குள்ள வந்து அதே பிரசங்கத்தை பிரசங்கம் செஞ்சார்னா மக்கள் அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த வாசகத்துக்கு மக்கள்கிட்ட இருந்து எப்படிப்பட்ட பதில் வந்திருக்கும்? சில வாரங்களுக்கு முன்பு நம்மை நோக்கி நெருங்கி வரும் தேவனின் அசைவாடுதலை பத்தி நான் பேசினேன். நம் தேசத்துக்கு மறுமலர்ச்சியை அவர் கொடுத்துட்டு இருக்காருன்னு நான் சொன்னேன். ஆனா வரலாறு முழுக்க தேவனின் உலகளாவிய அசைவாடுதலின் தனிச்சிறப்பு என்ன தெரியுமா? மனம் திரும்புதல். மனம் திரும்புதலுக்கான அழைப்பு. ஒவ்வொரு மறுமலர்ச்சியின் அடையாளமும் பாவத்தை உணர்ந்து பரிசுத்தத்திற்கான அழைப்பால குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று உங்கள் முன் தேவ செய்தியை வழங்க வந்திருக்கிறேன்னா மனம் திரும்புதலை பற்றி அடிக்கடி பேசாமல் இருக்கிறதுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். பரலோகமும் நரகமும் உண்மையானவை. நித்திய வாழ்வு உண்மையானது. நித்திய வாழ்வு என்றென்றைக்கும் உள்ளது. நம் எல்லாருக்கும் நித்தியத்தில் ஒரு இடம் உண்டு. ஒன்று, நம் இரட்சகருடனே மகிழ்ச்சியோட பரலோகத்தில் இருப்போம், இல்ல நரகத்தில் இருப்போம். அங்க இருளும் வேதனையும் அழுகையும் புலம்பலும் பற்கடிப்பும் இருக்கும். அதற்கு நிவாரணமே இருக்காதுன்னு நம் வேதாகமத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம எங்காவது ஒரு இடத்துல நித்திய வாழ்வை அனுபவிச்சுதான் ஆகணும். இங்க கேள்வி என்னன்னா, அந்த இடம் பரலோகமா இல்ல நரகமா?
ஏசாயா 55வது அதிகாரத்துல பார்க்கலாம். ஏசாயா 55லிருந்து நாம 2 வசனங்களை பார்க்க போறோம். இந்த வசனங்களை படிக்கும்போது எனக்குள்ள என்ன தோணுச்சுன்னா, அது ஒருவேளை இயேசு கிறிஸ்துவும் தன் செய்தியை பிரசங்கித்த போது இந்த வசனங்களை மனசுல வச்சிருந்தாரோன்னு. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. ஏசாயா 55 6வது வசனத்துல என்ன சொல்றாருன்னா, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்திற்கு திரும்ப கடவன், அப்பொழுது அவர் அவன் மேல் இறங்குவார், அவர் மன்னிப்பை பெருமளவில் தருவார். உங்ககிட்ட Bible இருந்தா இந்த வசனங்களை எடுத்து வச்சுக்கோங்க. நாம இன்னைக்கு இதை பத்தி தான் தியானிக்க போறோம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு அறிக்கை விட விரும்புறேன். பிறகு அந்த அறிக்கையை உங்ககிட்ட விவரிக்க விரும்புறேன். அந்த அறிக்கை என்னன்னா, நற்செய்தி நல்ல செய்தியாக இருப்பதற்கு முன்னாடி அது கெட்ட செய்தி. நற்செய்தி நல்ல செய்தியாக இருப்பதற்கு முன்னாடி அது கெட்ட செய்தி. அதை இப்படி யோசிச்சு பாருங்க. என் நண்பர் ஒருவரோட அப்பா சமீபத்தில் அவருக்கு சில உடல்நல பிரச்சனைகள் வந்துடுச்சு. அவர் அதை முடிஞ்சவரை தள்ளி போட நினைச்சாரு. ஆனால் சீக்கிரமே அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சில பரிசோதனைகளை எடுத்தார். அந்த பரிசோதனைகளின் முடிவு வரும்போது அவர் உடல்ல என்ன பிரச்சனைன்னு தெரிய வந்தது. அவருக்கு என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட வகையைச் சேர்ந்த லுகேமியா. இப்போ எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் இது ஒரு பேட் நியூஸ், மிக கவலையான செய்தி. தொடர்ச்சியா மருத்துவர் அவங்க கிட்ட என்ன சொன்னார்னா, இதுக்கு நாம சிகிச்சை அளிக்கலான்னு. இந்த குறிப்பிட்ட வகை லுகேமியாவை குறிவைத்து குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து இருக்கு. அந்த மருத்துவ முறையை நீங்க பின்பற்றுனா அதன் விளைவா நீங்க ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ முடியும்னு சொன்னாரு. இது குட் நியூஸ். இது எல்லாத்துக்கும் மேல நாம் குணப்படுத்தும் தேவனின் சேவகர்கள். யெகோவா ராஃபான் அவர் அழைக்கப்படுறதுக்கான காரணம் அவர் குணப்படுத்தும் தேவன். அவர் முழுமையா குணமடைவார், அதற்காக தேவனை மகிமைப்படுத்துவார்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆனா இப்போ மருத்துவர் சொன்ன அந்த விஷயத்தை நீங்க கற்பனை செஞ்சு பார்க்கணும்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இப்போ நான் திரும்பவும் ஒரு முறை சொல்றேன், நற்செய்தி நல்ல செய்தி ஆவதற்கு முன்பு அது கெட்ட செய்தி. வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு, பாவத்தின் சம்பளம் மரணம்னு. ரோமர் 3ல நாம் எல்லாருமே பரிசுத்தமான ஆண்டவருக்கு முன் குற்றவாளிகள்னு சொல்லப்படுது. அது நிச்சயம் கெட்ட செய்தி. இதுதான் சோதனையின் முடிவு, மரணமும் நரகமும். அதே வசனத்தின் பிற்பகுதியில இதுக்கான மருந்தும் மருத்துவமும் இருக்கிறதா சொல்லப்படுது. பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இதுதான் நற்செய்தி. இந்த நற்செய்தி எவ்வளவு நன்மையானதுன்னு நாம உணரணும்னா, இயேசு கிறிஸ்து இல்லாம நாம் எப்படிப்பட்ட இருள்ல இருக்கோம்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். யதார்த்தத்தை உங்ககிட்ட சொல்றேன். நீங்களும் நானும் பாவங்களாலும் அக்கிரமங்களாலும் ஏற்கனவே இறந்து போனவர்கள். அந்த பாவங்கள்ல மீள நம்மால முடியுமான்னா நிச்சயம் முடியாது. நமது பாவங்களாலும் நமது அக்கிரமங்களாலும் நாம் இறந்திருந்தோம். அந்த பிரச்சனைகளை நம்மால சரி செய்ய முடியாது. நல்ல செயல்களால முடியாது, பணம் கொடுத்து சரி பண்ண முடியாது, ஒரு மதத்தால சரி பண்ண முடியாது. ஒரு பாவிக்கும் பரிசுத்த ஆண்டவருக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அந்த இடைவெளியை நம் எல்லையிலிருந்து நிரப்ப நம்மால முடியாது.
இதுதான் பாவத்தோட யதார்த்தம். நாம் நமது பாவத்தை கண்டு அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு அது இருளானது தீயதுன்னு பேச தொடங்கும் போது மட்டும்தான் வேதாகமத்தின் வெளிச்சம் நமக்குள்ள நுழைய முடியும். ஆனால் நம் பாவங்கள் எப்படிப்பட்ட இருள் நிறைந்ததுன்னு நாம புரிந்து கொள்ளாத வர தேவனுடைய வெளிச்சம் நமக்கு மங்கலாக மட்டும்தான் தெரியும். அந்த விஷயத்துல நம்ம எல்லாருமே குற்றவாளிகள் தான்னு நான் நினைக்கிறேன். நாம செய்யக்கூடிய பாவங்களின் தீவிரத்தை நாம குறைச்சு மதிப்பிட்டுடுறோம். ஏன்னா நம்மை நாமே கெட்டவர்களாக பார்க்க நம்மால முடியாது. நம்மை நாமே குற்றவாளிகள்னு சொல்ல நமக்கு ரொம்ப கடினமா இருக்கும். நாம ஏய், நான் ஒன்றும் அவ்வளவு கெட்டவன்லாம் இல்லை, நான் அந்த நபரை விட கெட்டவனா என்ன? ஒருவேளை இப்ப கூட அந்த நபர் இன்னைக்கு உங்க பக்கத்துல சர்ச்சில் உட்கார்ந்துருக்கலாம். நீங்க அவரை பார்க்காதீங்க, நேரா பாருங்க. இதனால தான் பரிசுத்த ஆவியானவர் இதுல ஈடுபடணும். ஏன்னா அவரோட தலையீடு இல்லாம, அவரோட வெளிச்சம் இல்லாம நம்ம ஆன்மீக நிலை எவ்வளவு மோசமா இருக்குங்கிறது நமக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. இதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுறாரு, ஹே, தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். வேதத்தின் நல்ல செய்திகளை மட்டும் இல்ல, நமக்குள்ள இருக்கிற கெட்ட விஷயங்களையும் பார்க்க முடியாதபடி பிசாசு நமது கண்களை குருடாக்கிடுவான். அதனாலதான் நமக்கு பரிசுத்த ஆவி தேவை. அவரால் மட்டும்தான் அந்த திரையை அகற்ற முடியும். அவரால் மட்டும்தான் ஒரு இரட்சகர் நமக்கு எவ்வளவு தேவைங்கிறத நம்முடைய இதயங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட முடியும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு இதயத்தை அதன் பாவத்தின் மூலம் உணர்த்தி, அங்க ஒரு பள்ளம் இருக்குங்கிறத அதுக்கு வெளிக்காட்டி, அதன் பிறகு பாவத்தினால் நிறைந்த அந்த மனித இதயத்துக்கு பரிசுத்த ஆவி என்ன உணர்த்தும்னா, உனது பாவங்கள் ஏராளமாக இருந்தாலும் அதை பனியைப் போல வெண்மையாக மாற்றலாம். உனது பாவங்கள் ஏராளமாக இருந்தாலும் அவருடைய இரக்கம் அதை விட அதிகம். நம் இரட்சகர் அதை விட பெரியவர். கிறிஸ்து மூலமாக நமக்கு ரட்சிப்பு உண்டு. இந்த வாரம் நான் இந்த பகுதியை படிச்சப்போ உங்களுக்காக நான் ஜெபித்தது அதுதான். இன்று தேவ வார்த்தை பிரசங்கிக்கப்படும் போது பரிசுத்த ஆவி உங்கள் இதயத்தில் இரண்டு காரியங்களை செயல்படுத்தணும். முதலாவது, சுவிசேஷத்தின் கெட்ட செய்திகளை வெளிப்படுத்துவது. அவரால் செய்ய முடிஞ்சதை என்னால செய்ய முடியாது. அது பாவம் நிறைந்த இருதயங்களுக்கு உணர்த்துவது. அடுத்ததா நான் என்ன ஜெபிச்சேன்னா, ஓ பரிசுத்த ஆவியானவரே, மக்களுக்கு சுவிசேஷத்தின் நல்ல செய்திகளை உணர்த்துங்க. பாவம் எவ்வளவு பெரியதா இருந்தாலும் நமது இரட்சகர் அதை விட பெரியவராயிருக்கிறார். இன்று நான் உங்ககிட்ட கேட்கவிருக்கிற கேள்வி, நாம் அனைவரும் பதில் சொல்ல வேண்டிய கேள்வி இதுதான். எனக்கு உள்ள கிறிஸ்து இருக்காரா? உங்களுக்குள்ள கிறிஸ்து இருக்காரா? ஏசாயா 55வது அதிகாரம் 7வது வசனத்துல ஏசாயா தீர்க்கதரிசி இப்படி சொல்றாரு, துன்மார்க்கன் துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். இதை கேட்கும் போது உங்களுக்கு தோணலாம், ஏ நான் அக்கிரமக்காரன்லாம் இல்லை. கிறிஸ்து உங்களுக்குள்ள இல்லைன்னா நீங்க அக்கிரமக்காரர் தான். நம்ம எல்லாருமே அதான். சிலர் சொல்லலாம், ஏ நான் நிஜமாவே துன்மார்க்கனா? நான் எல்லாத்தையும் சரியா பண்ணதான் முயற்சி பண்றேனே.
கிறிஸ்து உங்களுக்குள்ள இல்லைன்னா நீங்க துன்மார்க்கர் தான். நாம எல்லாருமே அதான். இன்னைக்கு இங்க கூடியிருக்கிற எல்லாரும் பதில் சொல்ல வேண்டிய கேள்வி இதுதான்: எனக்குள்ள கிறிஸ்து இருக்காரா? நம்ம கிறிஸ்துவையும் பாவத்தையும் ஒரே சமயத்துல வச்சுக்க முடியாது. ஒருவன் ஒரே நேரத்தில் இரண்டு எஜமானர்களுக்கு வேலை செய்ய முடியாதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிறிஸ்துவையும் பாவத்தையும் ஒரே சமயத்துல பின்தொடர முடியாது. நீங்க சொல்லலாம், ஆமாமா நான் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வந்துடுவேன், நான் அப்ப என் கையை கூட உயர்த்தினே, பாஸ்டர் சொன்ன பிரேயரையும் நான் திரும்ப சொன்னேன், அதனால எனக்குள்ள கிறிஸ்து இருக்காரு, நான் நரகத்துக்கு போக போறதில்ல. இருக்கலாம். இப்படி சொன்னா அந்த நபர் அமைதியாயிடுவார். அவர் உடனே, இருங்க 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 ஒரு நிமிஷம், நீங்க ஏன் இருக்கலான்னு சொல்றீங்க? நீங்கள் ஜெபித்தால் காப்பாற்றப்படுவீங்கன்னு விசுவாசிக்கிறீங்களா? ஆமாமா, நான் அதை விசுவாசிக்கிறேன். நம்முடைய இருதயமும் வாயும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது ஒரு அற்புதம் நடக்குங்கிறத நான் நம்புறேன். கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நான் நம்புறேன். ஆனா அதே நேரத்துல வேதம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுது. அதுதான் மனம் திரும்புதலின் கனி. அது வாழ்க்கை முறையவே மாற்றுவதை பத்தி சொல்லுது. நம்முடைய வாழ்க்கையை பத்தி கிறிஸ்து சொல்லும்போது அந்தந்த மரம் அதனதன் கனியினாலே அறியப்படும்னு சொல்றாரு. ஒருவேளை இங்க வந்திருக்கிறவங்க, ஹே நான் இயேசுவினுடையவன்னு சொல்வீர்களானால் அவர் விரும்புவது போல் உங்கள் வாழ்க்கை ஆவியின் கனிகளை கொடுப்பதா இருக்கணும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். உண்மை என்னன்னா, நீங்க இயேசுவினுடையவர்கள்னு சொன்னாலும் அந்த தன்மைகள் உங்ககிட்ட இல்லைன்னா, நீங்க உங்களோட பழைய வாழ்க்கை முறையிலிருந்து மாறாம, உங்களது செயல்களை மாற்றாம, உங்களோட எண்ணங்களை மாற்றாம, நீங்கள் வளர்ச்சி அடைந்து முதிர்ச்சி பெற்று இயேசுவை போன்ற வாழ்க்கையை வாழாம, மனம் திரும்புதலின் கனியும் ஆவியின் கனிகளும் உங்கள் வாழ்க்கையில பிரதிபலிக்காம இருந்தா நான் உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்பேன் தெரியுமா? உங்களுக்குள்ள கிறிஸ்து இருக்காரா இல்லையா? நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்களா இல்லையாங்கிறதே ஒரு கேள்வி ஆயிடும். நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன்னு நீங்க சொல்லிட்டு பாவம் நிறைந்த வாழ்க்கையை வாழ முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது அப்படி வேலை செய்யாது. அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின இந்த வசனங்களை கவனமா கேளுங்க. 1 யோவான் 2வது அதிகாரம் 4வது வசனத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லை. திரும்பவும் சொல்றேன், நீங்க இயேசுவையும் பாவத்தையும் ஒரே சமயத்துல பின்பற்ற முடியாது. அது எப்படி இருக்கும்னா, பூவா தலையாடும்போது எனக்கு பூவும் வேணும் தலையும் வேணுங்கிற மாதிரி. அப்படி யாராவது சொன்னா நாம என்ன சொல்லுவோம்? என்ன, ஒண்ணு இது இல்லைன்னா அது, ரெண்டையும் கலக்கவே முடியாது. அது தண்ணியும் எண்ணெயும் மாதிரி. ஒண்ணு இயேசு கிறிஸ்து இல்லைன்னா பாவம், ஒரே சமயத்துல ரெண்டையும் வச்சுக்க முடியாது. இப்ப சிலர் சொல்லலாம், ஓ பாஸ்டர் இது ரொம்ப கடுமையா இருக்குன்னு. அப்படி நினைச்சா இப்ப நான் சொல்ல போறது சுத்தமா பிடிக்காது.
கவனிங்க, எல்லாருமே நரகத்திலிருந்து காப்பாற்றப்படணும்னு தான் நினைக்கிறோம். நான் நரகத்துக்கு தான் போவேன்னு யாரும் விருப்பப்பட்டு போக மாட்டாங்க. ஆனா எல்லாரும் அவங்க பாவங்களை விட்டுறணும்னு விரும்புறதில்ல. எல்லாருமே பாதாளத்திலிருந்து மீட்கப்படணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா எல்லாரும் அவங்க பாவங்கள்ல இருந்து மீட்கப்படணும்னு நினைக்கிறது இல்ல. பாவங்கள்ல ஊறி திளைத்து போய் அவங்க இஷ்டத்துக்கு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அவங்க வழிகளையும் மாற்ற விரும்பாம, நான் சண்டே ஆனா சர்ச்சுக்கு போயிடுவேன், அப்ப நான் கையை உயர்த்தினேன், ஜெபம் செஞ்சேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா யோசிச்சு பாருங்க. உட்காந்து யோசிங்க. உங்களோட நித்திய வாழ்க்கையை பணைய வச்சு நீங்க சூதாடிட்டு இருக்கீங்கிறத நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்ற எல்லாருக்கும் பரலோகத்துல இடம் இல்லைன்னு இயேசு தான் சொல்லிட்டாரே. அழிவில்லாத உங்க ஆத்மா நியாய தீர்ப்பு நாள்ல தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக நிக்கணுங்கிறத நான் இப்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அந்த நேரத்துல செம்மறி ஆடுகளும் வெள்ளாடுகளும் தனித்தனியா பிரிக்கப்படும். கோதுமையும் களையும் பிரிக்கப்படும். இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை. பொதுவா செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் ஒன்னா தான் வளர்ப்பாங்க. கோதுமை செடியும் களைகளும் பக்கத்துல பக்கத்துல தான் வளரும். செம்மறியாடு, வெள்ளாடு, கோதுமை, களை இவையெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் தனித்துவமானவை. இன்னைக்கு நான் சொல்றதை நினைவுல வச்சுக்கோங்க. நீங்க ரெகுலரா சர்ச்சுக்கு வரலாம், உங்களுக்கு நிறைய கிறிஸ்தவ நண்பர்கள் இருக்கலாம். ஆனா என்னோட கேள்வி, உங்களுக்குள்ள கிறிஸ்து இருக்காரா? உங்களுக்கு ஆண்டவரை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அவர் உங்களை அறிந்திருக்கிறாரா? இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையப்போ மகிழ்ச்சி நிறைந்த விருந்து நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த விருந்துக்கு தாமதமா வர்ற மக்களும் இருப்பாங்களாம். ஆயத்தம் இல்லாம வர்ற அந்த மக்கள் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே எங்களை அனுமதிங்க, எங்களுக்கு உங்களை தெரியும். அதுக்கு இயேசு அவங்கள நோக்கி என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, என்னை விட்டு அகன்று போங்கள். எவ்வளவு கஷ்டமான விஷயம். நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க ஒரே சமயத்துல இயேசுவையும் பாவத்தையும் பின்பற்ற முடியாது. அப்படின்னா கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள் பரிபூர்ணமானவர்கள்னு அவங்க பாவமே செய்ய மாட்டாங்கன்னு அர்த்தமா? இல்ல, நிச்சயமா இல்ல. விசுவாசிகளும் பாவம் செய்வாங்க, அதுக்கு முதல் சாட்சியே நான் தான். சரியா? ஆனா ஒரு விசுவாசியை வேறுபடுத்துறது என்னன்னா அவங்களோட இயல்பு மாறி இருக்கும். எங்களுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய மாறுதல் நடந்திருக்கும். ஒரு விசுவாசியோட அடையாளமே என்னன்னா, நாங்க பாவம் செய்யும் போது அந்த பாவத்தை வெறுப்போம். அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்ப பிதாவாகிய தேவனை நோக்கி ஓட கத்துக்கிட்டோம். மனம் திரும்புதல்னா அந்த பாவத்திலிருந்து 180 டிகிரி கோணத்துல திரும்புறதுன்னு அர்த்தம். அந்த பாவத்தை பின்னாடி விட்டுட்டு ஒரு புத்தம் புதிய திசையை நோக்கி திரும்புறது. வேதத்தின் அடிப்படையில் சொல்லணும்னா மனம் திரும்புதல்ங்கிறது இயேசுவை நோக்கி திரும்புதல். அவரோட வார்த்தையை நோக்கி, அவரோட வழியை நோக்கி, அவரோட சித்தத்தை நோக்கி, அவரோட வாழ்க்கையை நோக்கி திரும்புதல். இதை நான் செய்யும் போது என் பழைய வாழ்க்கை என் பின்னால் இருக்கும். என் பாவத்தை வெறுத்து அதை விட்டு விலகி விடுவேன்.
இன்னொரு விஷயம், பாவத்தை பொறுத்தவரை உங்க எல்லாருக்கும் இது நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். ஆனா பாவம் நிறைந்த இன்றைய உலகத்துல இதை திரும்ப சொல்லி ஆகணும். பாவத்தை பொறுத்தவரை அதற்கான அளவுகோல்களை மனிதர்களாகிய நம்மால தீர்மானிக்க முடியாது. எது பாவம் எது பாவம் இல்லைன்னு நம்மால முடிவு பண்ண முடியாது. சமூகமும் கலாச்சாரங்களும் இது பாவம் இது பாவம் இல்லைன்னு தீர்மானிக்க முடியாது. இன்றைய கல்வியும் ஆசிரியர்களும் எது பாவம் எது பாவம் இல்லைன்னு தீர்மானிக்க முடியாது. அரசாங்கமும் மனிதர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட நிறுவனங்களும் எது பாவம் எது பாவம் இல்லைன்னு தீர்மானிக்க முடியாது. ரட்சிப்பு மற்றும் மனம் திரும்புதல் என்பது ஆண்டவரிடமும் அவருடைய வார்த்தைகளிடமும் சரணடைவது. ரட்சிப்பு வேணும்னா நாம் நமது இதயத்தின் ஆழத்திலிருந்து தேவனை நோக்கி, ஆண்டவரே நீங்க தான் அதிகாரத்தின் உச்சம், உமது வார்த்தைகள் தான் எது பாவம் எது பாவம் இல்லைன்னு தீர்மானிக்கும் அதிகாரத்தை உடையது. உமது வார்த்தைகள் தான் எது சத்தியம் எது உண்மை எது சரி எது தவறுங்கிறத தீர்மானிக்க கூடியது. என்னால் அது கூட ஒத்துப்போக முடியலன்னா அப்போ தவறு என் பேர்ல தான். அப்போ நான் தான் என்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ளணும். உங்களுக்கு நினைவு இருக்கா தெரியல, கடந்த வருடம் நாம ரோமர் எழுதிய புத்தகத்தை பத்தி ஒரு தொடர் பண்ணோம். இந்த உலக தரத்தின்படி அதுல சில சர்ச்சைக்குரிய வசனங்கள் இருக்கு. உலகத்தால முடிஞ்சா அவங்க ரோமர் 1வது அதிகாரத்தை ரத்து செய்யவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னாடி நாம் அந்த வசனங்களை படிச்சுட்டோம். அப்ப நான் ஒரு அறிக்கை கூட விடுத்தேன். அது என்னன்னா, இதை படிக்கும்போது உங்கள சிலருக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் பதட்டமா இருக்கலாம். அப்படி இருந்தா என்கிட்ட ஒரு மந்திரம் இருக்கு, அந்த மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லுவோம்னு சொன்னனே, நினைவு இருக்கா? நான் தான் தவறு, ஆண்டவர் சரி. பாவத்தின் அளவுகோல்களை நம்மால தீர்மானிக்க முடியாத சமயத்திலையும் நீங்க இதே மந்திரத்தை பயன்படுத்தலாம். நான் தவறு, ஆண்டவர் தான் சரி. ஏன்னா ரட்சிப்பு மற்றும் மனம் திரும்புதலின் கோட்பாடுகள் ஒரு பஃபே டேபிள் மாதிரி கிடையாது. உங்களுக்கு பிடித்த பகுதிகளையும் கேட்க நல்லா இருக்கிற பகுதிகளை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டு, அதாவது சுலபமான விஷயங்களை மட்டும் ஏத்துக்கிட்டு, பரிசுத்தம், கீழ்ப்படிதல், தியாகம் போன்ற விஷயங்களை அந்த டேபிள்ல பலர் அப்படியே விட்டுடுறீங்க. இது அப்படி வேலை செய்யாதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மனம் திரும்புதல் மற்றும் ரட்சிப்பு என்றால் முழு சமர்ப்பணம். நம் வாழ்வையும் இதயத்தையும் இயேசு கிறிஸ்துவின் ஆளுகைக்குள்ள சமர்ப்பிக்கணும். நான் ஆரம்பத்துல சொன்னதே இப்ப திரும்ப வேற மாதிரி சொல்றேன். நம் வாழ்க்கையை பொறுத்தவரை இயேசுவே நம் மொத்த வாழ்க்கைக்கும் ராஜா இல்ல, அவர் நம்ம வாழ்க்கையிலேயே கிடையாது. நாம கிறிஸ்துவுக்குள்ளானவர்களா மாறணும்னா, ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளணும்னா, நித்திய வாழ்வை அடையணும்னா நாம் மனம் திரும்பி நமது பாவங்களை விட்டு விலகி ஓடணும். ஏசாயா தீர்க்கதரிசி இதை சொல்லும் விதம் எனக்கு பிடிச்சிருக்கு. 7வது வசனத்துல அக்கிரமக்காரன் விட்டு விலகி அப்படின்னு சொல்லியிருக்காரு. துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு விலகி கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன்னு சொல்றாரு. அதோட அர்த்தம் என்னன்னா, நம் பாவங்களை நம் பின்னால் போட்டு அதற்கு புறமுதுகு காட்டிவிட்டு அதை விட்டு விலகி வர வேண்டும். ஏன்னா நம்ம ஒரே சமயத்துல இயேசுவையும் பின்பற்றி கொண்டு நமது இஷ்டப்படியும் வாழ முடியாது.
கேக்கை கையிலேயே வச்சுக்கிட்டு அதை சாப்பிட மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல. இதை குறித்து வேதாகமத்தில் உள்ள சில எடுத்துக்காட்டுகளை நம்ம பார்க்கலாம். உடனே எனக்கு நினைவு வர்றது யோவான் 8வது அதிகாரம். விபச்சாரம் செய்து பிடிபட்ட ஒரு பெண். அவள் அந்த செயலை செய்யும் போது பிடிபட்டதாகவும் மத தலைவர்கள் அவளை இயேசுவின் முன் இழுத்து வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில் அவ மேல கல் எறிஞ்சு அவளை கொல்ல தயாரா இருக்காங்க. இயேசு அவளுக்காக நிற்கிறார். அந்த விபச்சாரி ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை பெறுகிறாள். இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் கிருபையும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் அவள் பெறுகிறாள். நம் அன்பான இரட்சகர் அவளிடத்தில், நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை. வாவ்! பாவம் செஞ்சவகிட்ட நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக்குவதில்லை. அவர் அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? நீ போய் இனி பாவம் செய்யாதே என்றார். இதுதான் வாழ்க்கை முறையில் மாற்றம். கிறிஸ்துவின் மன்னிப்பை சுதந்திரித்துக் கொள்ள நாம் நமது வாழ்க்கை முறையை மாற்றியாக வேண்டும். ஏன்னா பரிசுத்தத்தையும் பாவத்தையும் ஒரே நேரத்தில் நம்மால சுமக்க முடியாது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அதுக்கு முன்னாடி சவுல்னு அழைக்கப்பட்டாரு இல்லையா? கிறிஸ்தவர்களை அழிச்சு அவங்க குடும்பத்தை பயமுறுத்தி அவங்கள சிறையில் அடைச்சு இப்படி பல கொடுமைகளை செஞ்சு அவரு டமாஸ்கஸ் நகரை நோக்கி அதே கொடுமைகளை செய்ய போயிட்டு இருந்தாரு. அப்போதான் இந்த பிரபஞ்சத்தின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து அவரை சந்தித்தார். அது அவர் வாழ்க்கையவே மாத்துச்சு. அவர் தன்னோட பழைய வாழ்க்கையை தூக்கி போட்டுட்டாரு. அது நமக்கு எப்படி தெரியும்? ஏன்னா அந்த சவுல் தான் பவுலா மாறி இந்த உலகத்தின் மிகப்பெரிய தேவ ஊழியக்காரனா மாறினாரு. நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியுதா? இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்றால் நாம் நமது பாவங்களை விட்டு விலகணும். நான் என் பாவங்களை தூக்கி போட்டுட்டு அவருடைய பரிசுத்தத்தை பின்தொடரணும். ஏன்னா ஒரே நேரத்தில் என்னால் இயேசுவையும் என் பாவங்களையும் வச்சுக்க முடியாது. அக்கிரமங்களை விட்டு விலகி கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன்னு தீர்க்கதரிசி சொல்றாரு. கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அதுக்கப்புறம் உள்ள வாக்குத்தத்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். 7வது வசனத்தை பாருங்க. அவன் கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். இன்று இங்க கூடியிருக்கிற சிலருக்கு நான் சொல்வதை கேட்கும்போது இப்படி தோணலாம், பாஸ்டர் நீங்க சொல்றது எனக்கு புரியுது, வசனத்துல என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் பார்க்கறேன். ஆனா தேவனிடத்தில் திரும்ப எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா நான் என்ன செஞ்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. என் சிந்தனைகள்ல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நான் எப்படி வளர்ந்தேன், என் வாழ்க்கையில நான் என்ன அனுபவிச்சிருக்கேன், இது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. இப்ப தேவனிடத்தில் திரும்பணும்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு நல்லா தெரியும், தேவன் என்னை பத்தி சிந்திக்கும் போது அவர் என்ன மன்னிக்கிறத பத்தி யோசிக்க மாட்டாரு. ஏன்னா என் வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா நான் அந்த மன்னிப்புக்கு தகுதி இல்லாதவன்னு உங்களுக்கு புரியும். நான் என்ன சொல்றேன்னா, இந்த வாக்குத்தத்தத்தோட சிறப்பே அதுதான். நம்ம யாருமே தேவனின் இரக்கத்துக்கு தகுதியானவர்கள் இல்லை. எல்லாத்தையும் தாண்டி நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் இரக்கமுடையவராயிருக்கிறார். நம்மை மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
சிறந்த வேத வர்ணனையாளர் மேத்யூ ஹென்றி இந்த வசனத்தை பத்தி இப்படி குறிப்பிடுறாரு. பாவிகள் தாங்கள் எங்கே இருக்கிறோம் என்பதை கருத்தில் கொண்டால் அவர்கள் தேவனிடத்தில் திரும்பும் வரை அவர்களால் ஓய முடியாது. ஏனென்றால் அவர்களுக்காக காத்திருப்பது தண்டனை இல்ல, அளவில்லாத மன்னிப்பு. இன்று தேவன் உங்களை அழைக்கிறார்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா, பரிசுத்த ஆவி உங்களுடைய வழிகளை விட்டு திரும்ப உங்களை அழைக்குதுன்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா, அதுவே ஒரு மிகப்பெரிய கிருபையின் செயல்ங்கிறதுக்கு சாட்சி இல்லையா? நமது தேவன் அளவில்லாத இரக்கமுள்ள ஆண்டவருங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம் இல்லையா? நான் என்ன சொல்றேன்னு உங்களை சிலருக்கு நல்லா புரியும். பிதாவால் அரவணைக்கப்படுறதுனா என்னன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள சிலர் ஒரு காலத்துல முழு மனதோட இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி இருப்பீங்க. ஆனா சில காரணங்களால அது உங்க நிலைமையா இருக்கலாம், சூழ்நிலைகளா இருக்கலாம், மோசமான நண்பர்களா இருக்கலாம், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும்னு வேதத்துல இருக்கு. இது போன்ற காரணங்களால நீங்க இயேசு கிறிஸ்துவின் அருகாமையில இருக்கிறதுக்கு பதிலா பாவத்திலே திளைத்து அவரை விட்டு தூரமா போயிருக்கலாம். தொலைந்து போன அந்த கெட்ட குமாரன் போல நீங்க உணரலாம். இன்னைக்கு எனது வார்த்தைகள் மூலமா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துறது என்னன்னா, வா, திரும்பி வா, பிதாவினிடத்தில் திரும்பி வா. அவர் கைகள் விரித்து உனக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அவர் உன்னை தண்டிக்க போறதில்ல, உன்னை அரவணைக்க போறாரு. அவர் உனக்கு இரக்கம் காட்டி அளவில்லாத மன்னிப்பை உனக்கு அருள காத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க சொல்லலாம், நான் அவரிடத்தில் திரும்பணும், அவர் இரக்கமானவர்னு விசுவாசிக்கிறேன், ஆனா என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. அவரிடத்தில் எப்படி திரும்பணும்? ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் தேவனை நோக்கி போகும்போது, நான் சரியான காரியங்களை செய்யும் போது நான் மீண்டும் பாவ வழியில போய் சிக்கிக்கிறேன். சில நேரங்கள்ல அதே பழைய பாவத்தையே செய்யறேன். ஒவ்வொரு முறையும் நான் அவரை நோக்கி திரும்பும் போது பின்னால் இழுக்கப்படுறேன். அந்த பாவம் செய்யத்தகாத ஒரு தவறான விஷயம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் நீங்க அந்த பாவத்துக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி அந்த பாவ சங்கிலிகள்ல இருந்து விடுபட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். பிரச்சனையே அதுலதான் இருக்கு. ஏன்னா அந்த சங்கிலிகள்ல இருந்து உங்களை நீங்களே விடுவிக்க முடியாது. உங்களுடைய சுய பலத்தால் அதிலிருந்து விடுபட முடியாது. நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. ஆனா தம்மை நோக்கி திரும்ப உங்களை அழைத்த நம் தேவன் அந்த அடியை நீங்க எடுத்து வைக்க உங்களுக்கு பலன் கொடுக்க வல்லவர். அது அவர் எப்படி செய்வார்? அவருடைய பரிசுத்த ஆவியினால. உங்க பாவத்துல நீங்க மாட்டிக்கிட்ட மாதிரியும் அதன் மேல உங்களுக்கு அதிகாரம் இல்லாத மாதிரியும் அதற்கு நீங்க அடிமையாகிட்டதாகவும் உங்களுக்கு தோணலாம். ஆனா பரிசுத்த ஆவியானவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்கள் பாவங்கள் மேல அதிகாரம் இருக்கு. இருதயத்தில் தாழ்மை உள்ளவர்களை பாவங்களிலிருந்து மீட்கும் வல்லமை அவருக்கு மட்டும்தான் இருக்கு. பரிசுத்த ஆவியின் பிரசன்னத்தினாலும் வல்லமையினாலும் தகர்த்தெறிய முடியாத பாவங்களோ இல்ல அடிமைத்தனங்களோ நிச்சயம் இல்லைன்னு நான் இங்க பதிவு பண்றேன். உங்களுக்கு தோணலாம், ஆகா இது ரொம்ப நல்லா இருக்கே, அந்த பரிசுத்த ஆவியை நான் எப்படி பெற்றுக்கொள்வது? நீங்க கேட்டதுல சந்தோஷம். அந்த வட்டம் இங்க நிறைவடையுது பாருங்க. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள நீங்க கிறிஸ்துவுக்குள்ளானவர்களாகணும்.
உங்களுக்குள்ள இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணணும். இயேசு கிறிஸ்துவை தேடுகிற யாவருக்கும், நமது பாவங்களுக்காக மரித்த ஒப்பிட முடியாத இயேசு கிறிஸ்துவை தேடுபவர்களுக்கும், இதயத்தின் ஆழத்திலிருந்து அவர் இரக்கத்துக்காக மன்றாடுபவர்களுக்கும், குருடனான பர்திமேயுவைப் போல இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்னு சொல்ற எவருக்கும், அவரை தேடுபவர்களுக்கும் அவரை அழைப்பவர்களுக்கும் அவர் தன் முகத்தை திருப்பாமல் பதிலளிப்பார். அவருடைய பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு இரக்கம் காட்டுவார். உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை ரட்சித்துக் கொள்வார். வேதம் சொல்லுகிறபடி கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசு கிறிஸ்துவோட அசைவாடுதலின் அடையாளத்தை நான் வரலாற்றிலிருந்து உங்களுக்கு இன்று எடுத்து கூறினேன். அது உங்கள் மனம் திரும்புதலுக்கான அழைப்பு, பரிசுத்தத்துக்கான அழைப்பு. ஒரு வரலாற்று மாணவனா நான் சிறப்பானவனா இருந்தேன். ஆனால் சபையில் ஈடுபாடு வந்ததுக்கப்புறம் நான் உலகம் முழுக்க ஏற்பட்ட இயேசுவின் செயல்பாடுகளை தெரிஞ்சுக்கிட்டேன். 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் 1900களில் ஒரு இயக்கம் இருந்துச்சு. அதன் பேரு வேல்ஸ் ரிவைவல். அது வேல்ஸ் நாட்டில் நடந்தது. அந்த மொத்த தேசமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது. அந்த மறுமலர்ச்சியை பற்ற வைத்த தீப்பொறி எதுன்னா, படிப்பறிவில்லாத ஒரு இளம் கொல்லன் ஏறெடுத்த ஜபம்தான். அவர் பேர் எட்வின் ராபர்ட்ஸ். அவர் என்ன ஜபிச்சார்னா, ஆண்டவரே என்னை வளைங்க, உமது சித்தத்தின்படி என்னை வளைங்க. நான் இதை எப்படி கற்பனை பண்றேன்னா, தனது பட்டறையில் இருந்த இளம் ராபர்ட் ஒரு இரும்பு துண்டை நெருப்பால சுட்டு தக தகன்னு எரிஞ்சிட்டு இருந்த அந்த இரும்பு துண்டை எடுத்து தனது விருப்பத்தின்படி வளைக்கிறார். அந்த இரும்பு துண்டை வளைக்கிற நேரத்தில் அவர் இந்த ஜபத்தை ஏறெடுக்கிறார். ஆண்டவரே என்ன வளைங்க, உம் சித்தத்தின்படி என்ன வளைங்க. ஆண்டவர் இப்போ உலகம் முழுக்க தனது சித்தத்தின்படி செயல் புரிந்து கொண்டிருக்கிறார்னு நான் நம்புறேன். எரியும் இரும்பு துண்டை போல மனிதர்களின் இதயங்களை சுட்டெரித்து கொழுந்துவிட்டு எரியும் இருதயங்களை உருக்கி அதற்கு தேவையான உணர்தலை கொடுத்து அவருடைய வல்லமையினால் அந்த இதயங்களை வளைக்கிறார். அப்ப நான் அவரை நோக்கி, ஆண்டவரே என்னை வளைங்க, எனது இருதயத்தை வளைங்க, என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய சித்தத்தின்படி இயேசுவின் நாமத்தினாலே வளைத்து மறுரூபமாக்குங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரே, உமது பரிசுத்த ஆவியினாலே எங்களை நிரப்புங்க.
உமது ஆவியை பொழியும் பொழுது பாவங்கள் தகர்க்கப்படட்டும். மனம் திரும்புவதற்கான தைரியம் வரட்டும். இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றிக்கொள்ள விசுவாசம் வரக்கடவது.
நண்பர்களே, ஒருவேளை இதை இப்ப கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க கூட இயேசுவை விசுவாசிப்பவர்களாக இருக்கலாம். ஆனா அது தளர்வடைந்திருக்கலாம். அந்த ஜுவாலையை பற்ற வைக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். மனம் திரும்புங்க. அதுக்கு நீங்க முழங்கால் படியிட்டு ஆண்டவரே எனக்கு ஆரம்பத்திலிருந்து விசுவாசத்தை தாருங்கள்னு சொல்ல தோணுச்சுன்னா அதை உடனடியா செய்யுங்க நண்பர்களே. தேவ அன்பை நீங்க தொலைச்சிட்டதா தோன்றுச்சுன்னா ஆண்டவர் வெளிப்படுத்துதல் புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிற மாதிரி அவர் அண்டை மீண்டும் வந்து சேருங்கள். ரெண்டு நண்பர்கள் நெருப்புக்கு பக்கத்துல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அதுல ஒருத்தர் தேவனுடனான தன்னுடைய உறவு எப்படி மங்கி போயிடுச்சுன்னு, தனக்கு சபைக்கு செல்ல விருப்பம் இல்லைனோ அதுக்கு என்ன காரணம்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் நண்பர் எரிய நெருப்புல இருந்து ஒரு மரத்துண்டை எடுத்து வெளியில போட்டுட்டு வேற எதுவுமே சொல்லாம அமைதியா உட்கார்ந்துட்டாரு. அந்த ஒளிர்ந்து கொண்டிருந்த அந்த மரத்துண்டு மங்கி மங்கி வெளிச்சம் குறைஞ்சு கிட்டத்தட்ட அணைஞ்சே போயிடுச்சு. அந்த நபருக்கும் செய்தி புரிஞ்சிருச்சு நண்பர்களே. அதாவது ஆவிக்குரிய அனலோட இருந்த மற்ற விசுவாசிகள் கிட்ட இருந்து அவரு விலகி போயிருக்காரு. அந்த காரணத்தினாலதான் ஆவிக்குரிய அனலோட இருக்கிறவங்களை தேடி அவங்களோட நெருக்கமா இருந்து உங்க ஜுவாலையை பற்றிக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றே அதை செய்யுங்க.
மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.